உலகெங்கிலும் இருக்கும் OH YES BAKTHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. OH YES BAKTHI நேயர்களுக்கு நான் ரொம்ப புதுசு. எப்பயுமே இந்த புதுசாக வர்றவங்களை எப்போ பார்த்தாலும் ரேக்கிங் சார். என்ன டெய்லி ஒரு புது புது சேனலில் போகிறேன், போகிற இடமெல்லாம் ரேக்கிங் பண்ணுறாங்க. ஏதாவது கமெண்டில் ஏதாவது போடுறாங்க. ஆனால் ஒரு தடவை நம்ம ஷோ பார்த்ததுக்கப்புறம் திரும்ப மீண்டும் நம்ம ஷோ தான் வேணும்னு கேட்குறாங்க. அவ்வகையில் நாம் தொடர்ந்து பணியாற்றப் போகிறோம் இந்த சேனலில். இன்று புத்தாண்டு 2025 நியூ இயர் நமக்கு என்ன கொண்டு வந்து தரப்போகிறது? மலர் செண்டுகளை பரிசாக்கப் போகிறதா அல்லது பணமழை கொட்டப் போகிறதா? யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க? யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க? சார் நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு கல்யாணம் மட்டும் நடக்க மாட்டேங்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு குழந்தை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. கடவுள் எனக்கு எல்லாம் கொடுத்துருக்கான் சார், எனக்கு இந்த நோய் மட்டும் தீராத நோயாக இருக்குது sir. Sir whatever may be the cause, whatever may be the cause, அந்த பிரச்சனைகள் எல்லாம் உடனே சரியாகும், கவலைப்பட வேண்டாம். அவ்வகையில் 2022 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கி இருக்கிறது இந்த வருடம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என 3 பெயர்ச்சிகள் இவ்வருடம். ஸோ அதில் இந்த மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்கிறது, மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகள் என்னெல்லாம் தரப்படும்? ஸோ மிக்சடாக பொதுவாகவே 2025 ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, ஒரு மனிதனுக்கு ஒன்று இந்த பயிற்சியில் நமக்கு நல்லா இல்லைனாலும் இன்னொரு கிரகம் பயிற்சி ஆகும்போது அதில் நமக்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஒன்று சனி கொடுக்க போகிறார், இல்லை குரு கொடுக்க போகிறார், இல்லை ராகு கேது கொடுக்க போகிறார். எல்லாம் நமக்கு அப்பாக்கள் தானே, எல்லாமே நம்ம ஒரு தெய்வங்கள் தானே. இந்த தெய்வம் தரலன்னா அந்த தெய்வம், ஏதோ ஒரு தெய்வம் நமக்கு வேலை ஆனால் போதும். ஸோ அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். இதில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது, இந்த புத்தாண்டிலே பல புதிய விஷயங்களை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள். அவ்வகையில் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கிறது? 2022 25 தனுசு ராசிக்காரர்கள் 7ஆம் வீட்டில் குரு பகவான், பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று கூடுவீர்கள். ஃபாரின் சான்சஸ் போன்றவை கிடைக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். 7, 8, 9, 10, 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை உங்களுக்கு வந்து குரு பகவான் பார்க்கிறார். அதனால் லாபங்கள் பெரிதாகும். லாபங்கள் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நீங்கள் சம்பாதிப்பீங்க, சம்பாத்தியம் அதிகமாகும். அதே மாதிரி லக்னத்தை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார் குரு பகவான். உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், வயிறு சம்பந்தப்பட்ட, கல்லீரல் சம்பந்தப்பட்ட, வியாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் சரி பண்ணுவார். கன்னியா ராசி வந்து உடம்பை பார்க்கிறார் குரு பகவான். அடுத்ததாக மூன்றாம் இடமாகப்பட்ட தைரியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். தைரியத்தில் அதிதைரியம் என்பது உண்டாகும். அதிதைரியம்னா என்ன? எது தொடங்கினாலும் நம்ம தொடங்கணும், ஜெயிக்கணும் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உருவாக்குவார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் வந்த குரு ஒரு மாபெரும், சார் நான் வந்து என் ஒய்ஃபை வந்து சாதாரணமாக நினச்சேன் சார், அவளை கோ ப்ரொப்பரேட்டராக போட்டதுக்கப்புறம் தான் சார் என் கம்பெனி இவ்வளோ நல்லா இருக்குது சார். உங்களுக்கு அனுகிரகமே ஒய்ஃபு தான். 1 4 குடையவன் குரு. தனுசு ராசிக்காரர்கள்லாம் யாரெல்லாம் ஒய்ஃபை பார்ட்னர்ஷிப்பாக போட்டு ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்களாம் லைஃப்பில் நல்லா வருவாங்க sir. Happy wife happy life sir. So ஜென்ரலாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைவர்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இயல்பாகவே ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல் திருமணம் தட்டி போகிறது, அதே மாதிரி திருமண உறவில் ஒரு சந்தோஷம் இல்லாதது, இதெல்லாம் இன்பில்டாகவே இருக்கும். அது அவங்களுக்கெல்லாம் இந்த ஏழாம் வீட்டில் குரு வரும்போது புதிய காதல் படும். நிறைய பேர் சொல்லுவாங்க, குருஜி எனக்கெல்லாம் வெறுத்து போச்சு, எனக்கெல்லாம் ஆண்களை பார்த்தாலே வெறுத்து போச்சு, எனக்கெல்லாம் பெண்களை பார்த்தாலும் வெறுத்து போச்சு. அதனால் நீங்கள் சொல்ல வரும் கருத்து என்ன தெரில. அந்த மாதிரி சில பேருக்கு யாரை பார்த்தாலும் வெறுத்து போயிடும். இல்லற வாழ்க்கை மேலேயே ஒரு வெறுப்பு வந்துடும், கல்யாண உறவுகள் மேலேயே ஒரு வெறுப்பு வந்துடும் போன்றவை எல்லாம் சரியாகி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்கக்கூடிய குருனால புதுசாக வாழ்ந்தா என்ன, இளமை இளமை திரும்புதே தன ரஜினி ஒரு பாட்டில் பண்ணுவார்ல, அதே மாதிரி ஜாலியாக ஒரு சைக்கிள் எடுத்துக்கோங்க, தன சூப்பராக லவ் பண்ண போகிறீங்க சார். தயவு செஞ்சு ஒன்று ஒன்று புரிஞ்சிங்க, உலகத்தில் ரொம்ப பேர் என்கிட்ட கேட்குறான் சார் டுகெதர்னஸ்ங்கிறது வரமாட்டேங்குது. டுகெதர்னஸ், நானும் என் ஒய்ஃபை எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டு இருக்கோம், பிரிஞ்சுட்டு இருக்கோம், எப்படி சார் வரும் சார்? ஆக்டிவிட்டி நீட்ஸ், ஆக்டிவிட்டி மட்டும்தான் உங்களை இன்வால்வ் பண்ணும். நீங்கள் யாராவது ஒருத்தர் ஒரு இன்றைக்கி நான் வந்து சென்னை பல்கலைக்கழகம் வரைக்கும் போகிறேன், இந்த மாதிரி எங்கள் பேராசிரியரை மீட் பண்ண கூட வரியா, போகும்போது நடுவில் ஒரு கடையில் சாப்பிட்றது, பைக்கில் போகிறது, அங்கே போய் இறங்கி பார்க்குறது போன்ற நிகழ்வுகள் உண்டாகும். ஒரு விஷயந்தான் சில பல நிகழ்வுகளை உண்டாக்குது. நான் எங்கேயுமே போக மாட்டேன், நான் வெட்டியாக வீட்டிலே உட்காந்துருப்பேன்னா எங்கேருந்து சார் லவ் வரும்? சும்மா பேச்சு சார் அதெல்லாம். நீங்கள் ஏதாவது ஒன்று இயங்கணும், நீங்கள் எங்கன்னா ஒன்று போகணும் வரணும், யாரையாவது பார்க்கணும் கொள்ளணும் பேசணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு பீச்சுக்கு போகணும், எதையாவது ஒன்று பண்ணணும். அப்போ தானே அந்த டுகெதர்னஸ் பாண்டிங்கிறது உருவாகும். அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு நீங்கள் எதுவுமே தெரியாமல் என்ன சார் வாழ்ந்துட்டு இருக்கீங்க? அப்போது அந்த ஏழாம் இருக்கக்கூடிய குரு பகவான் புது புது ஈவெண்ட்டை நம்ம உடனே எது நடக்குதோ நடக்கலையோ லவ்வுன்னு உடனே கூட்டி ஊட்டிக்கு போய் உட்காந்துக்கிறது. ஊட்டியை தவிர நமக்கு தெரிஞ்சு எதுவுமே கிடையாது சார். பக்கத்து பக்கத்து தெரு வரைக்கும் நடந்து வாக்கிங் போயிட்டு அங்கே ஒரு ஜிகர் தண்டா குடிச்சிட்டு நடந்து வந்தீங்கன்னா அது கூட லவ் தான் sir. Sir love is nothing but உங்களை செலவு பண்ணுறது லவ் இல்லை, எவ்வளோ நேரம் இங்கே தனித்து இருக்கிறீங்கிறது தான் லவ். தனியாக மனம் விட்டு சிரித்து பேசுங்க, உங்கள் பிரச்சனைலாம் சரியாகும். டைவர்ஸ் ஆகும்னு முடிவு பண்ணவங்கலாம் இன்னைக்கு கூட அந்த நினப்பை விட்டுருங்க. குரு பகவான் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் நடக்காது. டைவர்ஸ் நடக்க குரு பகவான் விடமாட்டார். அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பலவிதமான உங்களுக்குள்ள அந்த மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், நீ உங்களுக்கும் உங்கள் அந்த பொண்ணுக்கும் நமக்கும் செட் ஆகுமா, அவருக்கும் இவளுக்கும் செட் ஆகும் போன்ற நினைப்புகள்லாம் சரி பண்ணி சரி பண்ணுவார். நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வீடு மாடு மனை போன்றவற்றை உண்டாக்கி தருவார். சார் நான் வந்து சாதாரணமாக ஒரு கிரவுண்டு வாங்கலான்னு போனேன் சார். என் மாமனாருக்கு ஃபோன் பண்ணேன், வாங்குறது வாங்கிக்கோமா, இன்னொரு 2 கிரவுண்டாக சேர்த்து வாங்கிக்கோமா, கையில் கொஞ்சம் கேஷ் இருக்குமான்னு ஒரு 20 லட்சம் கொடுத்தாரு சார். அவர் கொடுத்த காசை வச்சு வாங்கிட்டேன் சார். இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் சார் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் உண்டு பண்ணி தருவார். எதிர்பாராத அதிர்ஷ்டம். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உங்கள் மாமனார்கிட்ட ஃபோன் பண்ணி பிளெஸ்ஸிங் கேட்குறீங்க. அவர் என்ன பண்ணுறாரு, ஏம்மா நான் வரேம்மா, எங்கிட்ட ஏம்மா சொல்லலை, இல்லை அங்கிள் நான் சர்ப்ரைஸாக சொல்லலான்னு நினச்சேன். ஆச்சா வீட்டில் நான் இருக்கும்போது எப்படி அவர் வரார், பார்த்தா இப்படி மொத்தத்தையும் வாங்கிட்டார். அந்த மாதிரி மனசு நெகிழ்ந்து போய் அப்படி சந்தோஷமா, ஐயா அப்போ 3 கிரவுண்டில் நம்ம வீடு கட்ட போகிறோம், பெரிய வீடாக கட்ட போகிறோம், அது பண்ண போகிறோம், இது பண்ண போகிறோம். மகிழ்ச்சினா மகிழ்ச்சி. அப்படி சில பேர் கட்டணம் எழுப்பியிருப்பான், பாதியிலே நின்றுக்கும், பாதியோடு நின்று போச்சு குருஜி, கட்டடம் நின்று போச்சு, நான் ரொம்ப வருத்தப்படுறேன். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு அந்த கட்டடம் எழும்பி பெரிய அரண்மனை பேலஸ் கட்ட போகிறீங்க சார். நல்லா புரிஞ்சிங்க, பேலஸ் எல்லாம் பேலஸ் இல்லை, நம்ம மனைவி குழந்தையோட வாழ்கிற ஒவ்வொரு வீடும் பேலஸ் தான் சார். நான் வாடகை இருக்கிறது வாடகை வீடு, பரவாயில்ல சார், இருக்கிற வரைக்கும் அது நம்ம வீடு தானே. என்றைக்கு நம்ம காலி பண்ணுறோமோ அது வரைக்கும் அந்த வீட்டை ஒரு பேலஸை நினச்சி வாழ்ந்துக்க வேண்டியதானே. ஸோ இங்கே பாருங்க sir, simple life is very simple. நீங்கள் எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. இதை நீங்கள் சொர்க்கம்னு நினச்சா இந்த உலகம் சொர்க்கம். இந்த உலகத்தில் வாழ்கிறதே ஒரு கஷ்டம்னு நினச்சிங்கன்னா வாழ்கிறதே ஒரு கஷ்டம். நீங்கள் எடுத்துக்கிற விதம் தான். நான்காம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் வீடு மாடு மனை கார்லாம் உருவாக்கி தருவார். நிறைய பேர் கார் வாங்கினவங்களாம் இருக்கான். கார் வாங்கிட்டு வீட்டிலே வச்சிருப்பான், சும்மா வச்சிருப்பான், டெய்லி டிரைவர் விட்டு தொடச்சி க்ளீனாக வச்சிருப்பான். அந்த கார் எடுக்கவே மாட்டான். அப்புறம் எதுக்குடா இந்த கார் வாங்கினேன், சும்மா பந்தாக்கு, நம்ம அந்த வெட்டி பந்தா பண்ணுறதுக்காக வாங்கினேன். சில பேர் லேண்ட் வாங்கி போடுவாங்க, எங்கேயோ வாங்கி போட்டிருப்பாங்க, 4-5 ஏக்கரை வாங்கி, அது போய் பார்க்க கூட மாட்டாங்க. அதை அப்படியே அங்கே போய் பார்த்து அங்கே ஒரு 10 பேர் அதை ஆக்கிரமிப்பு பண்ணி கடைகணிலாம் போட்டு அவன் சம்பாதிச்சு கொடுத்தனமே நடத்திட்டு இருப்பான். ஒரு 10 வருஷம் கழிச்சு போய் பார்த்தா, யோ என்ன எங்கே இருக்கீங்க, நாங்கள் 10 வருஷமாக இதே இடத்துல இருக்க காரணத்தால். அப்புறம் அவனை அங்கேருந்து நவுத்துறதுக்குள்ளே படாத பாடுபடணும். எதுக்கு? அந்த லேண்டை மதிக்கணும், அந்த காரை மதிக்கணும், உங்கள் வீட்டை மதிக்கணும். சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிடும் சார். நாம் வந்து ஒரு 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 பல பேர் இங்கே நாற்காலிகளுக்காக ஆசைப்படுகிறோம். நான் வந்து எடிட்டர் ஆகணும்னு ஆசை. அந்த நாற்காலி கிடைத்த பின்பு அந்த நாற்காலியைப் போலவே நாமும் விரைத்து போய் விடுகிறோம். எங்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஸோ 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இயக்கத்தை தருவார். அதே மாதிரி 7 இருக்கக்கூடிய குரு பகவான் தான ஞாபகம் இருக்கா? இளமை திரும்புது. இளமை திரும்பிருச்சா இல்லையா? ஜிம்முக்கு போங்க, டிஷர்ட் போடுங்க, இன்னிலேருந்து லவ் பண்ண ஆரம்பிங்க. எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து விளையாடுங்க, சூப்பராக இருக்கும், லைஃப் ஹாப்பியாக இருப்பீங்க. 100க்கு 100 மார்க்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.